கண்ணால கண்டபடி கட்டி போடிடா. எந்த இடத்தில் சுகம் மிக அதிகம் கண்டு முடிப்பேன், அந்த இடத்தில் நண்டு முடிப்பேன்.
ஏ இதே
நாராயணா நாராயண. ஆவியூர் கார்த்திகனுக்கு மட்டும் நாராயண வேதம் சொல்ல தெரியுமா? எனக்கு சொல்ல தெரியாதா?
ஏய் சாமி இங்க வாங்க. ஏன்னா உண்மையான உண்மையான நாரதர் நீங்க தான்.
பெருங்குடி மண்டல் நகரு
ஏன்னா நாரதர் விரதம் இருந்து உங்களை பார்த்தா எட்டு நாள் கஞ்சி குடிக்காத ஆள் மாதிரி இருக்கியா. ஏய் நீ தினமும் ஆப்பிள வெட்டி வெட்டி திங்கிற ஆள் மாதிரி இருக்கியா சாமி.
இந்த அதை போய் வாங்கிட்டு வந்துரு. இல்ல ஆவியூர் கார்த்திகை மட்டும் கொண்டையை போட்டு மண்டையை போட்டு வருவாரா? இல்ல எங்களுக்கு போட தெரியாதா? நாராயணா நாராயணா.
இப்ப எதுக்கு நீ தேவையில்லாம ஆவியூர் கார்த்திகன் பேசுற?
யாரு தெரியுமா உங்களுக்கு?
அந்த பையன் பாட்டுக்கு பேசாம இருக்காப்ல, ஏன் தெரியாது?
நான்
நீ
ஆவியூர் தமிழ் வித்துவான் ஐயா கணேசன் சார்பாக பாரபத்தி தமிழ் வித்துவான் கணேசன் சார்பாக நூத்தி ஒன்று நன்றிங்கய்யா.
நாராயணா நாராயணா.
ஏய் ஏய் நீ யாரு முதல்ல?
இவர்தாங்க நாரதரு, நீங்க சும்மா இருங்க.
நீ போடா. டேய் நீ போடா பேசாம. உனக்கு என்ன தெரியும்?
இவரே சாமி.
மரியாதை. நீ நீ யாருன்னு கேட்டேன்.
நீங்க யாருங்க? நான் நாரதர்.
அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, சாஸ்திர பிரியா சூர்யா, கனிப்பிரியா கந்தா, கலக பிரியா நாரதா என்பது என்னோட நாமோதயம்.
ஆ ஆ
நீங்க அடுத்து
நானு அழகுமய மருதமணி, முனியாண்டிமய ராதா, ஆவியூர் கார்த்திகேய, தோப்பூர் தோப்பூர் கண்ணு, காடமங்கலம் முருகன், எல்லாரும் வந்திருக்கிறோம்.
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. தாய் வழி தந்தைகள் சொல்லப்பட்ட இரண்டு மரபுகள் தோன்றி, சூரியன் சந்திரன் அக்னி சொல்லக்கூடிய மூன்று மரபுகள் தோன்றி, அதிலிருந்து ரிக்கி அஜூர் சாமதம் சொல்லக்கூடிய நான்கு வேதங்கள் தோன்றி, நான்கு வேதங்கள் நிலம் நீர் காற்றும் ஆகாயம் நெருப்புன்னு சொல்லப்பட்ட ஐந்து பஞ்சபூதங்கள் தோன்றி, ஐந்து பஞ்சபூதங்கள் வந்து
வேப்ப மரம், பனை மரம், தென்னை மரம், புளிய மரம், மஞ்சளத்து இழந்த மரம், இழந்த முள்ளு, கருவேப்பிலை, சீம கருவேப்பிலை எல்லாம் தோண்டி பெருங்குடி, வளையங்குளம், கருப்பசாமி கோயில், இழந்த குளம், பாறைப்பத்தி, எலியார்பத்தி, ஆவியூர், மண்டல் நகர், அப்படியே காரியாவட்டி திலகவதி டீ ஸ்டாலில் போய் ஒரு டீ சாப்பிட்டு அப்படியே மருதங்குடி வண்டியில் போய் அப்படியே காரியாவட்டி, கல்லுப்பட்டி, கருக்காப்பட்டி, அத்தம்பட்டி, பித்தம்பட்டி,
இவரே உண்மையிலே இந்த உண்மையான நாரதருக்கு இந்த மாலையை போட்டது நான் சந்தோஷப்படுறேன். அவரே
மாலையை தூக்கியா? அப்பதான் அவளை தூக்க முடியும். மாலையை தூக்கியா?
காரியாவட்டி, கல்லுப்பட்டி, கருக்காப்பட்டி, அத்தம்பட்டி, பித்தம்பட்டி, செவல்பட்டி, பாம்பாட்டி, வையம்பட்டி, தென்னம்பட்டி, ஓடப்பட்டி, மேலப்பட்டி, ஆவசரம்பட்டி, அரசவட்டி, எர்ணாம்பட்டி, சவுடாரப்பட்டி, வளையவட்டி, குளாரப்பட்டி, கோடாங்கிப்பட்டி, ஆண்டி ஊட்டி, உசுலம்பட்டி, மங்கம்பட்டி, சிந்துவட்டி, புளுத்திப்பட்டி.
அந்த புழுதி கிளப்புற அளவுக்கு போயிருக்கீங்க.
ஊருக்கு நாங்கள் நாங்கள் நாரதம்.
நீ பாருங்க
நாராயண நாராயண.
மச்சா கூர்மா வராகா வாமன நரசிம்மா பலராமா பரசுராமா ராமா கண்ணா கல்கின்னு சொல்லக்கூடிய பத்து அவதார கதாநாயகனின் பாட்டன் பரந்தாமனின் பேரனாகப்பட்ட நானே நாரதர் என்று நாமோதயத்திற்கு சொந்தக்காரன் நான்.
வர
நாங்களும் ரேச அரிசி, சீனி, சர்க்கரை, கோதுமை, ரவா, எல்லாமே வாங்கி வீட்டுல கொடுத்து போட்டு அங்கிருந்து பஸ் ஏறி வண்டி ஏறி பாரபத்திக்கு வந்து இங்க இருந்து மழை பெய்யும்னு தெரியாம எல்லாம் வேஷம் போட்டு காசை வாங்குறதுக்காக என்ன வேணாலும் நாராயண நாராயணா
அனிமா மகிமா கரிமா லகிமா பிரகாப்தி பிரகாமி நீசத்து வசித்துமல்ல அஸ்மா சத்துக்களையும் கற்ற உணர்ந்தவன் நாங்கள்.
வாதம் அடக்கி நாவடக்கி கஞ்சா வன்பா ஆளுமல் உருவி மாணவன் நின்று திணிங்க நலம் ஒன்று கண்ணு மனம் உருகி எல்லாமே உருகி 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 தேனா ஊத்தி கையில ஊத்தி நக்குவோம் நக்குவோம்.
பிராணன் வியானன் உதானன் சமானன் நாகன் கிரிகிரன் கூர்மன் தேவதத்தன் தனஞ்ச சொல்வே பத்து வாய்க்கிளை உடக்கிளையை அடக்கி தன்னை அடக்கி தானே அடக்கி இந்த உலகத்திற்கு பெரிய விருட்சகமாக திகழக்கூடியவன் இந்த முனிவனாகப்பட்டவன்.
அடக்கி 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 ஒரு ரோட்டில் போய் மூத்திரத்தை பெஞ்சு வெளியே போய் என்னென்னமோ செய்வோங்க. நாங்களும் உங்களோட போக முடியாது. செல்வத்தில் செல்வம், காரியாவட்டி கறிக்கடை செல்வம், அதுவும் தெரியும் எங்களுக்கு.
தீயினால் சுட்டவன் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு.
தீயினால் சுட்ட புண்ணு ஆறாது, ஆவினால் சுட்ட புண்ணு ஆறாது, கம்பியை சுட்டா கூட ஆறாது, ஆறவே ஆறாது. மருந்து ஓட்டாத்த ஆறும் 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 ஆறும்.
ஏய் ஏய் தொட்டனைத்து ஒரு மணக்கணி மாந்தருக்கு கட்டணைத்து ஊரும் அறிவன்.
ஆமாங்க, கம்மாய் வத்தல மழையும் பெய்யல, இன்னும் நாத்து பாவல போட்டாது நாத்து பாவி ஆவணியில் அவிப்பத்தில் நட்டு தை மாதம் அறுத்து சித்திரை மாதம் உழவு செஞ்சு திருப்பி பருத்தியை பதிச்சு அப்புறம் அதுக்கு களை எடுத்து அப்புறம் பருத்தி எடுத்து காரியாட்டில் போட்டு அதுக்கப்புறம் ஒரு கோட்டு பதினெட்டுக்கு நாற்பத்தெட்டு வாங்கி குடிச்சு போதையில ஏறி மண்ட மட மட
யாதரின் யாதரின் இனிங்கியா நோதல் அதனின் அதனிலே என்று தூக்கி தூக்கி சிங்கத்தை சாச்சு விட்டியப்பா சிங்கத்தை.
அஞ்சரைக்குப்பா வண்டி எடுத்து போனா ஆறு மணிக்கு வண்டி எடுத்து போறியா ராதாகிருஷ்ணன் விட்டுட்டு ஓடி போறியா? நீ ஏன் இந்த பாடு கொடுத்துற என்னைய?
காரணம் இருக்கா இல்லையா? தங்களை தான் நாரதர் என்ற போட்டி இருவருக்கும் உருவாகிறதா? யார் நாரதர் யார் நாரதர் அப்படின்னு காணுமா இல்லையா?
நீங்க எந்த ஒரு நாரதர்?
கோவிந்த நாம சங்கீர்த்தனம் குடிகொண்ட நெஞ்சம்தான் பெருமாளையும் பெருமாளையும் நாராயணா என்னும் பாராயணும்.
எப்படி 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 சமஞ்சது எப்படி சக்கரவள்ளி கிழங்கு மாமா சமஞ்சது எப்படி?
ஏய் ஏய் இரா இரா ஏய் இங்க வாடா இங்க வாடா நீ வாடா. இவனை நாரதன் சொன்னவன் நீ தானடா?
இவர் சொல்லுகின்ற அந்த வரிகளில் அர்த்தம் உண்டு, நான் விளக்குகிறேன்.
சொல்லுங்க.
எப்படி எப்படி சமைஞ்சது எப்படி அப்படின்னா, தங்கச்சி மக வயசுக்கு வந்துட்டா, தாய் மாமனுக்கு போன் அடிக்கிறாங்க. அடிக்கும் போது அவன் கேட்கிறேன், எத்தனை மணிக்கு வயசுக்கு வந்துச்சு, தேதியை குறிச்சு வச்சுட்டியா, நல்ல நேரம் பார்த்தையா, சடங்கு சுத்த எவ்வளோ வரணும், உனக்கு என்ன சீர் செய்யணும். அதான் எப்படி எப்படி சமைஞ்சது எப்படி. சக்கரவள்ளி கிழங்கு அப்படின்னா சக்கரவள்ளி அவிச்சு கொடுக்க சொல்றாங்க ரத்தம் ஊறுறதுக்காக.
ஏய் ஏய் உலக ஒன்னே எதை சொன்னாலும் நம்ப நீ போடா,
அருமை.
நீங்க எந்த ஒரு நாரதர்?
நீ பொழைச்சுக்கோ, நீ போ. ஏய் தேவலோக நாரதர், கூடு விட்டு கூடு பாயக்கூடிய தன்மை வாய்ந்தவன்.
நான் பூலோக நாரதர். நான் பூலோக நாரதர். நான் வீடு விட்டு வீடு வாய்வேன்.
அப்புறம்
ஆஹா, ரெண்டு முனிவர்களை நான் பார்க்கின்ற பொழுது
ஒரு ஒரு கூட்டிலிருந்து மறு கூட்டுக்கு பாயக்கூடிய தன்மை எனக்கு இருக்குது.
நான் ஒரு வீட்டுக்கு இருந்து இன்னொரு வீட்டுக்கு பாய்வே ஆள் இல்லைண்டா.
ரோக்கரா
பெரிய ரோக்கர்ல எக்காலாக்ஸ்.
வெள்ளை கிளை உடுத்து வெள்ளை பணிமொண்டு வெள்ளை கமலத்தில் வீற்றிருப்பாள். வெள்ளை அரியாசனத்தில் என்னை சரியாசனம் வைத்த என் தாய் கலைமகள் சரஸ்வதி நளிந்தினி வெள்ளையம்மாள் சொல்லக்கூடிய என் தாயின் பாதத்தை வணங்கியே இந்த பூமியிலே இறங்கியிருக்கேன்.
எங்க அம்மா வெங்காயம் பிடுங்கும், பருத்தி எடுக்கும், நாத்து நடும், எல்லாமே வேலை செய்யும். மருதாக்கி பிறந்த மருதமணி நான் தான்.
அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி.
மருதங்குடி இருந்து காரியாவட்டி வர வைத்தாய் லட்சுமி.
அது அந்த பெட்டி கடைக்கார பொம்பளை எதுன்றேன்.
பெட்டி
மருதங்குள்ள இருந்து அந்நேரத்துல வந்து அவன் முண்டை எச்சி
நீங்க தேவலோக நாரதர் என்றால் நான் ஒரு கேள்வி வைக்கிறேன் உங்களிடம்.
கேளுங்க, இது போட்டிக்கு சார் தயார், கேளுங்க.
நீங்க எவ்வளவு ராமாயணம் மகாபாரதம் பத் ஒரு ராமாயணம் தானா?
எவ்வளவு ராமாயணம் இல்ல, ஒரு ராமாயணம் தான் சொல்லுங்க. ஆமா, எவ்வளவு ராமாயணம்?
அப்ப எவ்வளவோ இருக்குன்னு சொன்னா எவ்வளவோ இருக்குன்னு சொன்னாங்க.
டேய் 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 கேள்வியை கொண்டு கேள்ற.
அம்மா பறிச்சு
அப்ப ராமாயணம் மகாபாரதம் பத்து பாட்டு வச்சிருக்க முடியுங்க. நான் ரெண்டாயிரத்தி நானூறு பாட்டு என் தெரியல வச்சிருக்கேன்.
டேய், ராமாயணம் மகாபாரதம் இரண்டு இதிகாசங்களை சிவரகசியம் ஒன்றை கொடுத்தால் அது மறைக்கப்பட்டுள்ளது பூமியிலே.
ஆ
என்ன சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலேபசி, ஐம்பெருங்காப்பியங்கள், ஐம்பெரு சிறுங்காப்பியங்கள், பத்து பாட்டு, எட்டு தொகை.
பத்து பாட்டா ரெண்டாயிரத்தி நானூறு பாட்டு என் தெல்ல ஏற்றி வச்சிருக்கேன்.
டேய் டேய் நான்
நீங்க மணிமேகலை மட்டும் இருந்தீங்க. மணிமேகலை, பவதராணி, சத்தியபிரியா, சத்தியபிரியா, ஜெயப்பிரியா,
இங்க டேய் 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 வாயில ராவணன்
எல்லாமே தெரியும். பாபா தாரணி சொல்லுங்க.
பவராணி,
இங்க வாங்க, உங்கள்ட்ட பரிசோதனை போட்.
சத்யபிரியா, ஜெயப்பிரியா, திண்டுக்கல் விஜி, புவனா, ரதிதேவி, எத்தனையோ பேரை நான் பார்த்திருக்கேங்க.
டேய் டேய் வாய வாய இங்க இருங்க, அரைஞ்சு பல்ல எடுத்து போடுவேன். என்ன கேட்கணும்னா அதை மட்டும் தான் கேட்கணும், பதில் சொல்லணும். நீ பேசாம இங்க நிக்கிற.
கேளு கேளுங்க.
நான் கேட்கிற கேள்விக்கு
கேளுங்கள். ராமாயணம் மகாபாரதம் கட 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 கடன்னு கடைஞ்சு குடிச்சு குடிச்சு குடிச்சிருப்பாங்க.
டேய் டேய்
நீங்க மட்டும் இல்ல,
புல்லா புறங்கையால அற வாங்கிட்டு போப் போறான்டா. இப்ப கேட்கறதுக்கு மட்டும் பதில சொல்றான். முதல்ல என்ன கே நான் நீ கேட்கறதுக்கு கேள்வி
கார்த்திகை தெரியாத உனக்கு தெரியும்.
ஆவீர் கார்த்தியனா கார்த்தியனா என்ன பதில் சொல்ல முடியாம கேளுங்க.
இல்ல. டேய் கேட்கறதுக்கு மட்டும் பதில மட்டும் சொல்லு, கேள்வி இல்ல. நான் சொல்றதை மட்டும் திருப்பி சொல்லு.
நீங்க ஒரு ஆள் மட்டும் கேட்க ஆவீர் கார்த்தியன் கூட்டு பாரு கூட்டு பாரு கூட்டு பாரு கூட்டு பாரு கூட்டு பாரு வர சொல்லு வர சொல்லு வர சொல்லு.
டேய் ஒரு ஆளே உங்களால தாங்க முடியாது. இதுல டேய் ஒரு ஆளே தாங்க முடியாது உங்களால. ரெண்டு பேர் வந்தோம்னா வச்சுங்க, இங்கனே முண்ட முடியாம கிடந்து போயிருவிய.
அதான் ஐயா, ஐயா பூலோக நாரதரே, உங்க கேள்வியை அவர்கிட்ட கேளுங்க.
முதல்ல அதை தெரிஞ்சுக்க. நான் கேட்கிறேன் பாருங்க. நான் நான்
நான் கேட்கிறேன் முதல்ல கேள்வி மட்டும்தான் நான் கேட்பேன். பதில் என்ற வார்த்தைக்கு நம்மகிட்ட இடமே கிடையாது.
நீங்க பதில் சொல்ல வேண்டாம், நான் சொல்ற விஷயத்தை சொல்லுங்க. கசடதபர வல்லினம்.
ஆ அதான் அதான் சொல்லிட்டீங்களா, அப்புறம் அதுக்கு அதை அதான் நீங்க சொல்லிட்டீங்க, அப்புறம் அதுக்கு அதை வேற நான் சொல்றேன்.
கசடதபர வல்லினம்.
ஏலா ஏய், பேச போட்டு வந்தீல, உனக்காக எவ்வளோ தம் கட்டி நான் பதில் சொன்னேன். கசட தவிர
என்னடா நம்மளுக்குள்ளேயே போலாம் போலாம்.
சொல்றா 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 முதல்ல சொல்லுங்க.
சொல்லுடா. சொல்லுங்க சாமி.
மரியாதை கசட தவளை
தவளவா? அது என்ன தவளை?
இங்கதானே.
கசட தபர வள்ளினம் ஞங்கன நமன மெல்லினம்.
ஆ வல்லினம் எவரும் வரல.
ஞங்கன
போட்டின் வந்து விட்டால் சிரிக்க கூடாது என்னை பார்த்து. தாங்களும் கோபத்தோட கேள்வி கேட்டு பாருங்க.
ஞங்கன நமன மெல்லினம் சொல்லுங்க.
எமன நமன வரலைன்னா விடுங்க.
எரள வளல இடையிடம்.
எவ்வளவுமே வரல. அதேதான்.
நேர் நேர் தேமாங்காய், நிலை நேர் புளிமாங்காய், நேர்நிலை குவிளம், நிறை நேர் கழிவுளம், எழுத்து சொல் பொருள் யாப்பு அணின்னு சொல்லக்கூடிய ஐவகை இலக்கணம்.
என்னடா
அவர் சொல்றதை மட்டும் சொல்லு, நான் விட மாட்டேன்.
அவ இன்னொருத்த சொல்றத நான் சொல்லி பழக்கமே இல்லை, பழக்கமே இல்லை.
சரி, நீங்க என்ன இப்ப ராமாயணத்துல நிறைய விஷயங்களை அவரை கேட்பான். ராமாயணம் ஒன்று நடந்துச்சு இல்லையா? ராமாயணத்தோட கதாநாயகன் யாரு?
உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
எனக்கு தெரியும்.
தெரியும்டா. அப்புறம் எதுக்கு தெரிஞ்சதை ஏன்ட்ட கேக்குறீங்க? தெரிஞ்சப்ப மதுரை போறதுக்கு வழி எதுன்னு தெரியுது, தெரிஞ்சுக்கிட்டே போய் கேட்கற கிறுக்குத்தனமா இருக்கிறீங்க எப்படி?
சரிங்க, மகாபாரதம், மகாபாரதத்தோட கதாநாயகி யாரு?
உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியாது.
தெரியாத கேட்டு நீங்க என்ன செய்ய போறீங்க?
அடே அடே எரிஞ்ச பாம்பு சாட்டை
நாரதர் முகரைய பாரு, முகரை.
என்ன
ஏதாவது சொல்றா, சொல்லு சாமி.
எதையா சொல்றா?
மரியாதை
எதையா சொல்லு.
எதையாவது சொல்லணும்டா.
பாருங்க, மகாபாரதத்தில் நடந்த விஷயம், மகாபாரதத்துல மிக உயர்ந்த விஷயம்லாம் நிறைய நடந்திருக்கு.
ஆ எவ்வளவு உயரம் இருக்கும்?
அந்த மகாபாரதத்திலே பாருங்க,
உயர்ந்த விஷயம் சொன்னீங்களே.
உயரமா
எண்ணூறு சென்டிமீட்டர் டூ கிலோமீட்டர்.
டேய் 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 ஐயா தெரியாம சொல்லிட்டு பாருங்க, நிறைய விஷயங்கள் உள்ள நடந்திருக்கு. அதுலயும் பாருங்க, கதாநாயகினா திரௌபதின்னு சொல்லக்கூடிய பாஞ்சாலி.
பாஞ்சாலி.
டேய் டேய் பாஞ்சாலி அஞ்சு பேருக்கு அழியா பத்தினியாக இருந்தாள் பாஞ்சாலி. அந்த பாஞ்சாலியை பகடை உருட்டி பாண்டவர்கள் தோற்றார்கள், சபையிலே தோத்துட்டாங்க. கடைசியில பாஞ்சாலிய சபைக்கு இழுத்துட்டு வாங்க, அவளுடைய சேலையை உரியணும் அப்படின்னு, துகிலை உரியணும்னு சபையில சொல்லப்பட்டது. சொன்னவன் யாரு? அதாவது சொன்னவன் யாரு? அவனோட சேலையை உரிந்தவன் யாரு? இதான் நான் கேட்கிற கேள்வி. நீங்க நாரதர்னா இதுக்கான பதில் சொல்லுங்க பாப்போம்.
பாஞ்ச பாஞ்சாலியோட சேலையை உரிந்தவன் யாரு? உரிய சொன்னவன் யாரு?
அவ்வளவுதான்,
உங்களோட கேள்வி இதுதான்.
அவ்வளவுதான்.
பாஞ்சாலியோட சேலைய உரிய சொன்னவன் யாரு? உரிஞ்சவன் யாரு?
அதான்டா வேண்டாம் மருதமணி.
விடிகிற எழுதி அதே சொல்லிட்டு இருக்காத, கேட்கிற பதில் சொல்லு.
அந்த சேலை மதுரையில எடுத்ததா காரியா வீட்டுல எடுத்ததா?
அந்த ஆளு என்ன கேட்டாரு, இவன் அழகு மையம் என்ன போய் சொல்றேன் பாரு.
ஏய், சேலைய உரிய சொன்னதுன்னு கேட்டாரு.
அந்த காலத்துல பாஞ்சாலி எதுக்குடா மா இருங்க ப்ரோ.
நான் அது கேள்வி கொஸ்டின் தான். அந்த சேலை வந்து காரியா வீட்டுல எடுத்தாங்களா இல்ல மதுரையில எடுத்தாங்களா? நான் கேள்வி கேட்கிறேன், அதான் அவர் சொல்லட்டுமே.
சரி சரி, அவர் வந்து தெரியாது, நீங்க சொல்லுங்க.
பஞ்ச பாண்டவர்கள் அப்படின்னா
இப்ப பாருங்க, இப்படி வர்றாப்புல பாருங்க, இதான் பதிலு.
ஆ
இப்படி பேசணும், இப்படி பேசுறதா திறமை இருக்கு உள்ள.
பஞ்சம் என்றால் அஞ்சு.
பஞ்சம் என்றால் விளையல் என்று அர்த்தம்டா.
பஞ்சம்னா விளையல.
ஏ அவனுக்கு பழைய தெரியாது. நீங்க பேசுங்க. நீங்க பதில் சொல்ல வர்ற தடுக்கிற.
ஏ உனக்கு தெரிஞ்சா சொல்றேன், நான் அரைஞ்சு விடுவேன்டா.
ஆ நீங்க சொல்லுங்க.
சாமியார் என்ன மயிர் சாமி?
நீங்க சொல்ல வர்றதை விட போட மாட்டீங்க.
அவர் கேட்கறாங்க, உனக்கு பதில் தெரியுமா?
என்ன நீ என்ன
ஏய் நானே படிக்கல.
பஞ்ச பாண்டவர்கள் இவர் ஐந்து ஆண்கள். ஐந்து ஆண்களுக்கு ஒவ்வொருத்தரும் தனித்தனியா டொங்காசுக்கு பண்ணி தனித்தனியா காசை முடிந்து வைத்து கல்யாணம் செய்திருக்கலாம்.
டேய் டேய் சரி
ஆனால் நான் இருக்கிறேன் உங்கள் ஐவருக்குமே அழியா பத்தினி என்று பாஞ்சாலி நின்றா. இன்னைக்கு ஒரு பொண்டாட்டிக்கு வச்சுக்கிட்டு அவன் யூஸ் பண்ண முடியல.
டேய்
இருங்க விளக்கம் சொல்றேன்ல. அஞ்சு ஆண்களுக்கு அழியா பத்தினினா பாஞ்சாலி. பெரிய சபை, சபை என்றால் லட்சம் பேர் முனிவர்கள், பெரிய பெரிய பிரிங்கு, எல்லா முனிவரும் உட்கார்ந்துருக்காங்க.
டேய் டேய் பிரிங்கி கிரிங்கி எல்லாம் இல்லை.
ஆனா ஆண்களை உட்கார்ந்துருக்காங்க, பெண்கள் இல்லை.
ஆமா ஆமா
பாஞ்சாலியை பிடிச்சி சேலையை பிடிச்சி இழுத்தவன் யாரு, இழுக்க சொன்னவன் யாரு, இதான் உங்களுடைய கேள்வி.
ஆமா அவ்வளவுதான்.
ஆனால் அங்கே பாஞ்சாலியோடைய சித்தி மகளோ பாஞ்சாலியுடைய கூட பிறந்த சகோதரியே இருந்தால் தன் அக்காவை சேலையை உரியும் போது தன்னுடைய சேலையை கலட்டி கொடுத்து மறைத்திருப்பாள் மானத்தை.
அறை வாங்க போறப்ப கேட்கிற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு.
ஏ மக்களுக்கு புரியணுமையா, என்ன வழங்காத்தனமா பேசுற?
சித்தி மகா அத்தை மகா நான் கேட்கல.
ஆனால் அம்புட்டு பேரு ஆண்களா உட்காராம உட்கார்ந்திருக்கும் போது சபையிலே பாஞ்சாலுடைய சேலையை பொறுத்து நூறு கிலோமீட்டர் ஸ்பீடுல இழுத்தேன்.
டேய் டேய் டேய்
மக்களுக்கு புரியணும் இல்லையா?
டேய்
நூறு கிலோமீட்டர் ஸ்பீட்ல இருக்காரு.
அது உறிஞ்சவன் யாரு, உரிய சொன்னவன் யாருன்னு அருமையான கேள்வி கேட்டார் இந்த நாரதர்.
உரிய சொன்னவன் யாரு?
அதற்கு அந்த சூத்துவத்தி நாரதர் சொல்றார், அந்த சேலை காரியாவட்டில் எடுத்ததா மதுரையில் எடுத்ததா? தப்பு. உங்க கேள்வி தானே, உரிய சொன்னவன் யாரு, உறிஞ்சவன் யாரு?
ஆமா உறிஞ்சவன் யாரு? அவ்வளவுதான்.
இப்ப நான் சொல்றேன், உறிஞ்ச சேலை காட்டனா பாலிஸ்டரா? இதுக்கு ரெண்டு பேரும் பாதி சொல்லு.
நான் நான் சொன்னதோட பரவாயில்லையடா. சாமிக்கு பைத்தியம் பிடிக்க போகுதுடா. ஏன்னா நானாவது ஒரு மதுரையில் எடுத்தாங்களா காரியால இவன் காட்டனா பாலிஸ்டரா? தப்பு, அப்படி பேசாத
என்னுடைய தோற்றம் அணிந்திருந்தனால் உங்கள்கிட்ட நான் மன்னிச்சு விடுறேன். ஏய் நீ போயிருமா?
சாமி. அவன் பேசுனதுக்கு மனசு ஆ விளையாட்டு ப
சரி மன்னிக்கிறேன், நாரதர் என்ற முறையில் மன்னிக்கிறேன். நான் கேட்ட கேள்விக்கு தகுந்த பதில் உங்களுக்கு தெரியும். இவனை போச்சு,
சாமி உள்ளூர் நாரதரே,
அவனை அவன் வரவே கூடாது. நீங்க பதில சொல்லுங்க, சொல்லுங்க.
தப்பு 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 பேசுனது. அவன் பேசுனது சின்ன பையன் தெரியாம பேசிட்டா மன்னிச்சுக்க.
மன்னிக்கிறேன்.
ஏய் நீ எதுக்கு சாமிகிட்ட மன்னிப்பு கேட்கிற?
நீ பேசுனதுக்கு நான் மன்னிப்பு கேட்கிறேன்.
நீ தான் பெரிய நாரதர். ஐயோ அவ்வளவு பெரிய முனிவர் மன்னிப்பு கேட்கிறீங்க.
நீ பேசியது என்ன செய்யறது? நீ பேசுனதுக்கு நான் அவர் காட்டோட விடுக்கணும்.
உனக்காகத்தான் உனக்காகத்தான் அதுவும்.
அப்படி சொல்லாத. பாலிஸ்டரா காட்டனா என்னடா அவர் என்ன காட்டா, நீ என்னடா சொல்ற? தவறு மதாமி, தவறு.
ஆ மன்னிக்கிறேன்.
உரிய சொன்னவன் யாரு, உறிஞ்சவன் யாருன்னு கேட்டா அவன் சொல்றான் அவர் பாலிஸ்டரா காட்டனா.
உறிஞ்சவன் யாரு? இப்ப நீ இப்ப நீ யார வாங்க போற?
கேவலமா கிருத்தரை பிடிச்ச.
இப்ப நீ யார வாங்க போறடா?
ரொம்ப கிருத்துருவம் பிடிச்சவன் சாமி. அவன் பாலிஸ்டரா காட்டனா
டேய் டேய்
இப்ப நீங்க முடிச்சுக்கோங்க.
அப்படி சொல்லாதடா.
கேட்ட கேள்விக்கு
நீங்க நீங்க உண்மையை சொல்லிட்டு முடிஞ்சு.
அந்த சேலை உரியும் போது அந்த பாஞ்சாலி பாவாடை கட்டிருந்தாளா? பாவாடை கட்ட
அது நான் கேட்டது அர்த்தம் இருக்கு. அந்த காலத்துலேருந்து பாலிஸ்டரும் காட்டன் சேலை இருந்துச்சு, அது ஒரு மாதிரி ஒத்துக்கலாம். எந்த பொம்பளையாவது நாட்டில் உள்பாடை கட்டாமல் சேலை கட்டுவாளா?
ஏய்,
இது என்னால் சீர்ணிக்க முடியல, உன்னை புழக்காம விட மாட்டேன். என்ன இது?
நான் என்ன செய்யறது சாமி, சமாளிச்சது இல்லை சாமி. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்டுக்கிறேன்.
டேய் டேய் பேசாதீரா, ரெண்டு பேர்ல எதையும் பேசக்கூடாது. நான் என்ன சொல்றேன்னா அதை மட்டும் கேட்டு நிக்கணும். இங்கே மதுரையில ஓடக்கூடிய ஆறுக்கு பேர் என்ன ஆறு?
ஆறுதே
நதி ஓரம்
ஆ
என்னங்க, மதுரையில பிறந்துட்டு போய் அது கூட தெரியாம இருக்கு, வையாருன்னு தெரியாதா?
ஆ வைகை ஆறு. இது பாண்டிய நாடு. சோழ நாட்டுல ஓடுற ஆறுக்கு பேர் என்ன ஆறு?
தப்பு அண்ணே, பாண்டி நாடு தப்பு, மதுரை நாடு.
ஏ பாண்டிய நாடுங்கிற மதுரை என்பதுல ஓடுற ஆறுக்கு பேர் வைகை ஆறு.
ஆ ஆமா ஆமா,
சோழ நாட்டுல ஓடக்கூடிய ஆறுக்கு பேர் என்ன ஆறு?
அது அவங்ககிட்ட தான் போய் கேட்டு வரணும்.
நாங்கள் மதுரை டிஸ்ட்ரிக்ட். நாங்கள்
நாங்க மதுரை மாவட்டம்.
சரி, அது காவிரி. காவிரி ஆறு. காவிரி போய் கடல்ல உள்ளே நுழையிற இடம், கடல்ல போய் புகுற இடம் காவிரி புகும்பட்டினம், பூம்புகார். அந்த பூம்புகார் நகரத்திலே கோவலன் கண்ணகி இருவருக்கும் திருமணம் நடந்தது. அப்படிலாம்
அவன் போனேன் பயப்படுறேன். ஏன்டா
பாருங்க, மாதவிட்ட போயிட்டாரு கோவலன். கடைசி வரையும் வாழல. கண்ணகிட்ட வரும் பொழுது சிலம்பை கழட்டி கொடுத்தா அதை வித்துட்டு வர சொல்லி மதுரைக்கு வந்தார். விற்க வரும் பொழுது இங்கே சூழ்ச்சியின் காரணமாக கொல்லப்பட்டான் கோவலன். அந்த செய்தியை அறிந்து மறுசிலம்பை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து வந்தாள். வந்து அந்த சபையிலே கோப்பெருந்தேவியோட, அதாவது அந்த சபையிலே பாண்டியனுடைய சபையிலே என் கணவன் கல்வனா என்று அந்த சிலம்பை உடைக்க சொன்னாங்க. கண்ணகி கையில வச்சிருந்த சிலம்பை சபையிலே உடைத்தாள். அதிலிருந்து மாணிக்க பரல்கள் பரவி ஓடியது. அங்கிருந்த கோப்பெருந்தேவியோட பாண்டிய நெடுஞ்செழிய மன்னனுடைய மனைவி கோப்பெருந்தேவியோட சிலம்பை தானே உடைக்கணும், திருடனா தட்டம். அந்த சிலம்பை உடைத்தார்கள். அந்த சிலம்பிலிருந்து என்ன பரல்கள் பரவி ஓடியது.
நல்ல கொஸ்டின் தான், நல்ல கேள்விதான்.
ஆமா,
மதுரை பதிக்கு வருகிறார், ஆக்ரோஷமாக கோபமாக வருகிறார் கண்ணை. கண்ணகி வருகின்ற பொழுது கடை திறப்பு அன்னைக்கு ஸ்ட்ரைக். நான் எல்லா மொழியும் தெரியும், சும்மா இல்லை. கண்ணகி தலையை விரித்து போட்டு சிலம்போடு கையோடு வரும் பொழுது மதுரை நகரமே மதுரை நகரமே வீடு வாசல்லாம் அடைக்கிறாங்க. என்னாச்சு, ஏன் இந்த பெண் இவளை தலைவரி கோலமாக வருகிறாள், இவளுக்கு என்ன கோபமோ அப்படின்னு பெண்ணு ஆணும் கூட்டம் குமியுது. அவ்வளோ கூட்டம் குமிஞ்சிருச்சுன்னா அங்கே நான் ஒரு ஐசி வண்டியை நிப்பாட்டிட்டாங்க. அவன் ஆறுன்னு அடிச்சுக்கிட்டு இருக்கேன், பேங்கா பேங்கா சத்தம் ஓவர் தள்ளி இருக்கிற ஆளு பூரா லூசு பிடிச்சி போகாமல் நான் விடவே மாட்டேன்.
ஆனால் அப்படி சிலம்பு அப்படி அடிச்சாவார். அப்படி அடிக்கும் போது எத்தனை மாணிக்க பரல்கள் அப்படி தெரிச்சு ஓடுச்சு.
மாணிக்க பரல்கள், ஆமா,
எத்தனை பரல்கள்!
அது அதெல்லாம் கேள்வி இல்ல. மாணிக்க பரல்கள் கண்ணகியோட சிலம்புல இருந்து பரவுச்சு. கோப்பெருந்தேவியோட சிலம்பை உடைத்தார்கள், அதுல இருந்து என்ன பரல்கள் பரவியது?
அந்த கோப்பெருந்தேவியோட சிலம்புல இருந்து முத்துக்கள் அந்த பரல்கள் உதிர்ந்துச்சுல, அது என்ன எத்தனை பரல்கள்னு கேட்குறீங்க.
என்ன பரல்கள்னு கேட்டேன்.
என்ன பரல்னு கேட்குறேன். இப்ப நான் கேட்குறேன், அந்த சிலம்பு இரும்பா ஈயம்மா? ஏ இதுல என்னையா இருக்கு?
ஏய்.
என்ன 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 டியூட்டியை ராஜினாமா பண்ணிட்டீங்க?
அதை எவ்வளவு நேரமா கட்டி இருக்குது, நானே தேர்கட்டு போய் தர்றேன். அது என்ன?